Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று கிருத்திகை நட்சத்திரமும் தேய்பிறை சஷ்டியும் இணையும் புண்ணிய தினம். இந்த நாளில் முருகப்பெருமானை துதிப்பது பாவநிவர்த்தி, ஆரோக்கியம், குடும்ப நலன் அனைத்தையும் தரும். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் வழிபாட்டில் மூன்று தெய்வீக சின்னங்கள் பெருமைக்கு உரியவை: மயில், சேவல், வேல். மயில் அறிவையும் வெற்றியையும் அளிக்கும். சேவல் விழிப்புணர்வையும் தைரியத்தையும் தரும். வேல் பாதுகாப்பையும் ஞானத்தையும் அருளும். இன்று நாம் இம்மூன்றுக்கும் விருத்தங்களையும் இருபத்தி ஓரு நாமாவளிகளையும் பாடி போற்றி வணங்குவோம். ஓம் சரவண பவா. அண்டருலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே, அலைக்கடல்களும் சுழல உணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே, மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிரமான பிறங்கி அணியும் மணியொளி நீர் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையினிற் சுழலும் வேல், தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தனமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மெஞ்சரண கஞ்சமுதவும் கருணைவே. கந்தன் முருகன் குமரன் வன்குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே, கந்தன் அடல் கொண்ட வேலே, முருகன் அடல் கொண்ட வேலே. யுக கோடி முடிவின் மண்டிய சண்ட மாருதம் உதித்ததென்றயனஞ்சவே, ஒரு கோடி அண்டரண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடுரும் வெகு கோடி மலைகளும் அடியினிற் தகர்ந்திரு விசும்பிற் பறக்க விரிநீர் வேலை சுவரச் சுவர் நடுக்கங்கொளச் சிறகை வீசிப் பறக்கும் மயிலாம் நககோடி கொண்ட உணர் நெஞ்சம் பிளந்த நர கேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரத முகிலுளவும் நீலகிரிவாள் முருகனுமை குமரனரு முகநடவு விகடதட மூரி கலாபமயிலே விகடதடமூரி கலாபமயிலே. சிறகை வீசி பறக்கும் மயிலாம், சிறகை வீசி பறக்கும் மயிலாம், சிறகை வீசி பறக்கும் மயிலாம். அச்சப்படக் குரல் முழக்கிப் பகட்டி எலறிக் கொட்டமிட்ட மறிடும் அற்ப குரப்பலிகள் வெட்டுக்கள் பட்டுக்கடி அருகுழை களை கொத்தியே பிச்சு சினத்துதறி எட்டு திசை பலிகள் இட்டு கொதித்து விரலே பெற்று சுடர் சிறகு தட்டி குதித்தியல் பெற கொக்கரித்து வருமாம். பொய்ச்சித்திரப்பளவும் உட்கத்திரை சலதி பொற்றைக் கருத்தையில் விடும் புத்தி பிரியத்தன் வெகு வித்தை குணக்கடல் புகழ் செட்டி சுப்பிரமணியன் செச்சை புயத்தன் நவரத்ன கிரீடத்தன் மொழி தித்திக்கும் முத்தமிழினை தெரியவர் பொதிகை மலை முனிவர் குரைத்தவன் சேவல் திருத்துவசமே, சேவல் திருத்துவசமே, சுப்பிரமணியன் சேவல் திருத்துவசமே. வேல் நாமாவளி. ஓம் வேலாயுதாய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் அசுரமர்தனாய நமக. ஓம் ஞானப்பிரதாய நமக. ஓம் அனுபாலாய நமக. ஓம் பவநாசினே நமக. ஓம் பரமஜோதிஷே நமக. ஓம் பாவகராய நமக. ஓம் குகப்ரியாய நமக. ஓம் சூரசம்ஹாரகராய நமக. ஓம் திராணகராய நமக. ஓம் ஜெயகராய நமக. ஓம் சுபபாலாய நமக. ஓம் பக்தாத்ததாய நமக. ஓம் வஜ்ராயுதசாய நமக. ஓம் சகலாபத்நாசகராய நமக. ஓம் தர்ம பிரதிஷ்டதாய நமக. ஓம் அனந்தசக்தயே நமக. ஓம் விஷ்ணுப்ரியாய நமக. ஓம் சிவாஜ்ஞாபாலகராய நமக. ஓம் வேலேஸ்வராய நமக. மயில் நாமாவளி. ஓம் மயூரவாகனாய நமக. ஓம் பவனாய நமக. ஓம் சுபத்ருஷ்டயே நமக. ஓம் சிவப்பிரியாய நமக. ஓம் விக்ரமாய நமக. ஓம் சூரஜிதாய நமக. ஓம் பவனாத்மனே நமக. ஓம் சுபரூபாய நமக. ஓம் நித்யபாலாய நமக.
ஓம் மங்களகராய நமக. ஓம் விஸ்வகராய நமக. ஓம் கிரணாத்மனே நமக. ஓம் சக்கரபிரதிபாலகராய நமக. ஓம் ஜெயப்பிரதாய நமக. ஓம் மங்களாய நமக. ஓம் பவஸ்தூலாய நமக. ஓம் சுபகராய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் குகப்ரியாய நமக. ஓம் விஸ்வபாலாய நமக. ஓம் மயூராய நமக. சேவல் நாமாவளி. ஓம் சேவலேசாய நமக. ஓம் சூரியதீபாய நமக. ஓம் வாக்பதாய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் சுபஹஸ்தாய நமக. ஓம் சன்னதாய நமக. ஓம் வஜ்ரநாதாய நமக. ஓம் பவனாய நமக. ஓம் கிரணாத்மனே நமக. ஓம் விஸ்தாராய நமக. ஓம் சுபலக்ஷணாய நமக. ஓம் தீக்ஷிதாய நமக. ஓம் காவ்யபாலாய நமக. ஓம் சங்கிராமாயுதாய நமக. ஓம் வெற்றிதாய நமக. ஓம் கீரமூர்த்தயே நமக. ஓம் ஜெயப்பிரதாய நமக. ஓம் சுபரூபாய நமக. ஓம் நித்யபாவாய நமக. ஓம் குகவாகனாய நமக. ஓம் சேவலாய நமக. நைவேத்திய மந்திரம். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய பரமேஸ்வராய பஞ்சாமிர்த நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஆரத்தி. அருள் தரும் சேவலுக்கும் அசுரர் நாசம் செய்த வேலுக்கும் அழகிய மயில் வாகனத்திற்கும் ஆரத்தி ஆரத்தி ஆரத்தியே. அன்பர்க்கென்றும் காப்பாளனுக்கே ஆரத்தி ஆரத்தி ஆரத்தியே. நமஸ்காரம். நமோ முருகாய நமோ வேலாய நமோ மயூரவாகனாய நமஸ்தே.